உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 11, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை நாம் அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். சப்தமி திதி இன்றிரவு 11:09 வரை இருக்கும். அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்கி நவம்பர் 12 இரவு 10:58 வரை தொடரும். பூசம் நட்சத்திரம் இன்றைக்கு மாலை 6:18 வரை இருக்கும். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 12 மாலை 6:35 வரை தொடரும். சுப யோகம் இன்று காலை 9:44 வரை இருக்கும். அதன் பிறகு சுக்ல யோகம் தொடங்கி நவம்பர் 12 காலை 8:02 வரை தொடரும். இராகு காலம் மதியம் 2:55 முதல் 4:17 வரை. யமகண்ட காலம் காலை 9:26 முதல் 10:48 வரை. குளிகை காலம் மதியம் 12:10 முதல் 1:33 வரை. துர்முகூர்த்த காலம் காலை 8:53 முதல் 9:37 வரை மற்றும் இரவு 10:52 முதல் 11:45 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 5:06 முதல் 5:54 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை. அமிர்த காலம் மதியம் 12:01 முதல் 1:35 வரை இருக்கும். வர்த்தமான் யோகம் இன்று மாலை 6:18 வரை இருக்கும். அதன் பிறகு ஆனந்த யோகம் தொடங்கும். சூரிய உதயம் காலை 6:42. சூரிய அஸ்தமனம் மாலை 5:39. சந்திர உதயம் இரவு 11:36. சந்திர அஸ்தமனம் மதியம் 12:25. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் கடக ராசியில் இருப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் 9. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 11 நவம்பர் 2025 செவ்வாய். சமீபத்திலே கிடைத்த சாதனைகள் அல்லது புதிதாக உருவான வருமான வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் நிதி முன்னேற்றத்தின் கதவை திறக்கலாம். ஆனால் இந்த பணத்தை பயன்படுத்தும் விதத்தில் புத்திசாலித்தனமும் நீண்டகால நோக்கமும் அவசியம். உடல்நிலையில் சிறிய மாற்றங்களையும் கவனிக்காமல் விடாதீர்கள். தேவையெனில் மருத்துவரை அணுகுவது நல்லது. இன்று சமூக பணிகளில் பங்கேற்பது மனநிறைவையும் உங்களுக்குள் மறைந்திருக்கும் நல்லுணர்வுகளையும் வெளிப்படுத்தும். அதே நேரத்தில் சில நேரத்தை சுயாழ்ந்த சிந்தனைக்கும் அமைதிக்குமான நேரமாகவும் ஒதுக்குங்கள். உங்கள் அனுதாபம், உற்சாகம், அக்கறை ஆகியவை இன்று உங்களை மேலும் கவர்ச்சிகரமாகவும் நம்பிக்கையுடன் நிறைந்தவராகவும் காட்டும்.
உறவுகள் மற்றும் முடிவுகளில் சமநிலையை பேணும் வாய்ப்பு கிடைக்கும். மேலும் உங்கள் படைப்பாற்றல் சிந்தனைகள் பிறரின் பாராட்டை பெறும். நினைவில் கொள்ளுங்கள், நேரம் அனைவருக்கும் ஒன்றுதான். அதை சிறப்பாக பயன்படுத்துவதே வெற்றிக்கான முக்கிய காரணம். நீண்ட நாட்களாக எதிர்நோக்கிய மகிழ்ச்சி இன்று உங்கள் வாழ்க்கையில் ஒரு இனிய திருப்பமாக வரும். அது உங்கள் முகத்தில் புன்னகையையும் கண்களில் ஒளியையும் பரப்பும். நண்பர்கள், உறவினர் மற்றும் சுப நிகழ்வுகளால் சூழப்பட்டிருக்கும் நாள் ஆனந்தத்தை அளிக்கும். ஆனால் உடல் நலனில் அக்கறை காட்டுவது அவசியம். கடந்த காலத்தில் செய்த ஒரு முடிவு இன்று மனதில் சிறிது குழப்பத்தையும் தனிமையின் உணர்வையும் உருவாக்கலாம். ஆனால் அது உங்களை மேலும் வலிமையானவராக மாற்றும் ஒரு அனுபவமாகும். இன்று உங்களுக்குள் நியாயம் மற்றும் தவறு என்பவற்றை தெளிவாக உணரும் திறன் வெளிப்படும். ஆனால் அதே சமயம் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் முன் நம்பிக்கையுடன் இருப்பவரின் ஆலோசனையை பெறுவது புத்திசாலித்தனமான தீர்மானமாகும். பொருளாதார ரீதியாக சிறிய சவால்கள் தோன்றலாம். செலவுகள் எதிர்பாராத விதமாக அதிகரிக்கலாம் அல்லது பணப்பாய்ச்சல் குறையலாம். ஆனால் தொலைவில் இருக்கும் உறவினரிடமிருந்து வரும் ஒரு இனிய செய்தி உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியையும் உயிரோட்டத்தையும் ஏற்படுத்தும். இன்று உங்கள் கவர்ச்சியான ஆளுமையும் தன்னம்பிக்கையும் சிறப்பாக வெளிப்படும். இதனால் உங்கள் காதல் வாழ்க்கையில் புதுமையான ஆற்றல் உருவாகி உங்கள் துணையுடனான உறவு மேலும் நெருக்கமாகும். ஒவ்வொரு அடியையும் நிதானமாக சிந்தித்து எடுத்து வையுங்கள். ஏனெனில் உங்கள் அறிவு, தீர்க்கமான பார்வை மற்றும் நடைமுறை சிந்தனை இன்று உங்களுக்கு மரியாதையையும் அங்கீகாரத்தையும் பெற்று தரும். திருமண வாழ்க்கையில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் எதிர்பார்த்ததை விட சிறந்த பலனை அளிக்கும். பரஸ்பர புரிதல் மேலும் ஆழப்படும். மூத்தவர்களின் வழிகாட்டுதல் இன்று உங்களுக்கு வெற்றியின் கதவை திறக்கும் முக்கிய சாவியாக இருக்கும். குடும்பத்தில் மத அல்லது கலாச்சார நிகழ்ச்சி நடைபெற வாய்ப்புள்ளது. இது உறவுகளுக்குள் நெருக்கத்தை அதிகரிக்கும். குழந்தைகளின் முன்னேற்றம் பெற்றோருக்கு பெருமையையும் நம்பிக்கையையும் தரும். சில நிகழ்வுகள் உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஒத்ததாக அமையாவிட்டாலும் மன அழுத்தம் அடைய வேண்டாம். பொறுமையும் உறுதியும் இன்று உங்களை உச்சத்துக்கு கொண்டு செல்லும் உண்மையான சக்தியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அமைதியாக உருவாகி கொண்டிருக்கும் மாற்றங்கள் இப்போது புதிய வாய்ப்புகளுக்கும் திசைகளுக்கும் கதவுகளை திறக்கின்றன. இது நீங்கள் சரியான பாதையில் பயணிக்கிறீர்கள் என்பதற்கான தெளிவான சைகையாகும். கடந்த அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுவது இன்றைய அவசியம். ஏனெனில் வளர்ந்து வரும் போட்டி உங்களை மேலும் உறுதியுடன் செயல்பட தூண்டும். வாழ்க்கை துணையின் சிறிய நடவடிக்கைகள் சில நேரங்களில் மன அழுத்தம் தரலாம். ஆனால் அமைதியுடன் எதிர்கொள்வது உறவை வலுப்படுத்தும். உணவில் கவனம் செலுத்துங்கள். வயிறு தொடர்பான சிரமங்கள், குறிப்பாக அஜீரணம் அல்லது எரிச்சல் சாத்தியம். குடும்பத்துடன் செலவழிக்கும் நேரம் மன அமைதியையும் ஆற்றலையும் அளிக்கும். மேலும் சிறிய சுற்றுலா அல்லது பயணத்திற்கும் வாய்ப்பு உண்டு.
தொழிலில் லாபகரமான முன்னேற்றங்களும் எதிர்பார்க்கலாம். நாளின் தொடக்கம் உற்சாகத்தால் நிரம்பியிருக்கும். மேலும் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியை நோக்கிச் செல்லும். இளைஞர்களும் மாணவர்களும் தற்காலிக தடைகள் காரணமாக சோர்வு அடையக்கூடும். ஆனால் மன உறுதியுடன் முன்னேறுவதே அவர்களின் வெற்றிக்கான முக்கிய வழி. யாரையும் கண்மூடித்தனமாக நம்புவதை விட உங்கள் சொந்த முடிவுகளில் நம்பிக்கை வையுங்கள். அதுவே உங்கள் மிகப்பெரிய பலமாகும். நாள் முடிவில் குடும்பத்தினர் அல்லது அன்புக்குரியவர்களுடன் வெளிநடப்பு, ஷாப்பிங் அல்லது நீண்ட தூர பயணம் போன்ற மகிழ்ச்சியான அனுபவங்கள் உங்களை ஆனந்தத்தால் நிரப்பும். இந்நாள் உங்கள் நினைவுகளில் நீங்கா இடம் பெறும். நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை எதிர்நோக்கி காத்திருக்கிறீர்களானால் பொறுமையாக இருங்கள். ஏனென்றால் மிக விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஒருவர் வரவிருக்கிறார். அவர் உங்கள் இதயத்தை உண்மையான அன்பாலும் நிறைவாலும் நிரப்புவார். உங்கள் கவர்ச்சிகரமான ஆளுமை, நம்பிக்கையூட்டும் நடத்தை மற்றும் மனம் கவரும் பேச்சு யாரையும் எளிதில் ஈர்க்கக்கூடியவை. உறவுகளின் உண்மையான அர்த்தத்தையும் அதன் ஆழத்தையும் நீங்கள் நன்கு புரிந்துள்ளீர்கள். அதனால் இன்று நீங்கள் உங்களை விட இளையவர்கள் அல்லது உதவி தேவைப்படுபவர்களுக்காக செலவிடும் நேரம் பெரும் மனநிறைவை அளிக்கும். உங்கள் படைப்பாற்றலும் பிரச்சனைகளை தீர்க்கும் புத்திசாலித்தனமும் பிறருக்கு ஊக்கமளிக்கும். இதனால் உங்களுக்கான மரியாதையும் அங்கீகாரமும் அதிகரிக்கும். உங்கள் அன்புக்குரியவரை சிறிய ஆனால் இதயம் தொட்ட ஒரு ஆச்சரியத்தால் மகிழ்விக்க மறந்து விடாதீர்கள். அது உங்கள் நாளை இனிமையுடன் ஒளிரச் செய்யும். சில நேரங்களில் மனதில் தனிமை அல்லது வெறுமை உணர்ச்சி தோன்றலாம். ஏனெனில் இதுவரை உங்கள் இதயத்தை உண்மையில் புரிந்து கொள்ளும் நபர் யாரும் வரவில்லை என்று நினைக்கலாம். அதே சமயம் குடும்பத்திலிருந்து திருமணத்துக்கான அழுத்தமும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அவசரப்படாமல் சரியான நபரை எதிர்நோக்க விரும்புகிறீர்கள் என்பதை அமைதியாக விளக்குங்கள். தொழிலில் நீங்கள் தற்போது முக்கியமான திருப்புமுனையில் உள்ளீர்கள். இங்கு உங்கள் தெளிவான சிந்தனையும் சமநிலையான முடிவுகளும் மட்டுமே உங்களை வெற்றியின் புதிய உச்சிக்கு கொண்டு செல்லும். டிஎல்எஃப் இன்றைக்கு உங்கள் கவனமும் முழுமையாக வேலையிலும் தொழில் வளர்ச்சியிலும் மையப்படுத்தப்படும். இதனால் முக்கியமான திட்டங்களை தெளிவாக மதிப்பீடு செய்யவும் திசை நிர்ணயிக்கவும் முடியும். சில முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுத்து வேண்டியிருக்கும். ஆனால் மேலதிகாரிகளிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவு தாமதமாக கிடைப்பதால் சிறிது மன அழுத்தம் ஏற்படலாம். இப்படிப்பட்ட சூழலில் அமைதியான உரையாடலும் நுண்ணறிவும் தான் உங்கள் பலம். அவற்றின் மூலம் அவர்களை உங்கள் பக்கம் கொண்டு வர முடியும். உங்கள் அடையாளம் இப்போது புகழும் பொருளாதார வளர்ச்சியும் நோக்கி நகர்கிறது. எனவே புதிய குழு, நிறுவனம் அல்லது கூட்டாண்மை வாய்ப்புகளை லேசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்களின் கடின உழைப்பு, நேர்மை மற்றும் தொழில்நுட்ப நுணுக்கம் விரைவில் உங்களை வெற்றியின் புதிய உயரங்களில் நிறுத்தும்.
எதிர்காலத்தில் ஒரு சிறிய தொழில் பயணம் நன்மை அளிக்கக்கூடும். அது புதிய தொடர்புகளுக்கும் வர்த்தக வாய்ப்புகளுக்கும் வழிவகுக்கும். புதிய திட்டம், முதலீடு அல்லது ஒப்பந்தத்தில் இறங்குவதற்கு முன் அனுபவமுள்ள ஒருவரின் ஆலோசனையை பெறுவது அவசியம். ஏனெனில் இன்று எடுக்கப்படும் முடிவுகள் நீண்டகால விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவை. பணியிடத்தில் சவால்கள் இருந்தாலும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். மேலும் உங்கள் கூட்டு முயற்சிகள் வெற்றிக்கான கதவை திறக்கும். தொழில் செய்பவர்கள் இன்று மேலதிகாரிகளிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவை பெறும் வாய்ப்பு உண்டு. இதனால் நீண்ட நாள் நிறுத்தப்பட்ட வேலைகள் சீராக நிறைவேறும். இன்று, அதாவது 11 நவம்பர் 2025 செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டிய 4 முக்கிய பணிகளும் செய்யக்கூடாத 4 முக்கிய பணிகளும் காரணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? 1. ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயருக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்று ஹனுமான் சாலிசாவை பாராயணம் செய்யுங்கள் அல்லது செந்நிறப் பூக்கள் மற்றும் செந்தூரம் சாற்றி வழிபடுங்கள். இது செவ்வாய் தோஷத்தை சாந்தப்படுத்தி வாழ்வில் ஏற்படும் தடைகளையும் பொருளாதார நெருக்கடிகளையும் நீக்கும். இந்த நாள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிப்பதற்கு மிகவும் உகந்தது. இரண்டாவது, அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 மதியம் 12:32 முக்கிய பணிகளை தொடங்குங்கள். இந்த நேரத்தில் சூரியனின் நிலை மிகவும் வலுவாக இருப்பதால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்று நீங்கள் இந்த முகூர்த்தத்தில் புதிய வேலை, வணிக ஒப்பந்தம் அல்லது முதலீட்டை தொடங்கினால் நீண்ட கால பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மூன்றாவது, குடும்பம் மற்றும் பெற்றோருடன் நேரத்தை செலவிடுங்கள். சந்திரன் இன்று கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். இது தாய்மை உணர்வுகள் மற்றும் குடும்ப நல்லிணக்கத்தின் அடையாளமாகும். எனவே இந்த நாள் உங்கள் வீடு, குடும்பம் மற்றும் பெற்றோர் மீது உங்கள் அர்ப்பணிப்பை காட்டுவதற்கு உகந்ததாகும். இது மன அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேண உதவும். நான்காவது, தர்ம காரியங்கள் அல்லது தானம் செய்யுங்கள். கிருஷ்ணபட்ச சப்தமி மற்றும் கார்த்திகை மாதத்தில் செய்யப்படும் தானம் மிகுந்த புண்ணியத்தை தருவதாக கருதப்படுகிறது. இன்று ஏழை ஒருவருக்கு அன்னதானம், வஸ்திரதானம் அல்லது தீபதானம் செய்யுங்கள். இது எதிர்மறை கிரகங்களின் தாக்கத்தை குறைத்து வீட்டில் சுக சமிருத்தியை அதிகரிக்கும். இன்று என்ன செய்யக்கூடாது? ஒரு ராகு காலத்தில் மதியம் 2:55 மாலை 4:17 புதிய வேலை அல்லது முதலீட்டை தொடங்காதீர்கள். இந்த நேரத்தில் ராகுவின் தாக்கம் குழப்பத்தையும் நிலையற்ற தன்மையையும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகளால் பொருளாதார இழப்பு அல்லது தாமதம் குழப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக வணிக பரிவர்த்தனைகள் அல்லது ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். இரண்டாவது, யாருடனும் வாக்குவாதம் அல்லது சண்டையிட வேண்டாம். செவ்வாய்க்கிழமைக்கு உரிய கிரகம் செவ்வாய் ஆகும். இது கோபம் மற்றும் ஆவேசத்துடன் தொடர்புடையது. இன்று கோபத்தில் எடுக்கப்படும் எந்த முடிவும் பிற்காலத்தில் வருத்தத்திற்கு காரணமாக அமையலாம். நிதானமான மொழியையும் பொறுமையையும் கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் தேவையற்ற சண்டைகளிலிருந்து தப்பிக்கலாம். மூன்றாவது குடும்பத்தினர் அல்லது நண்பர்களுக்கு பணம் கடன் கொடுக்க வேண்டாம். கடக ராசியில் சந்திரன் இருப்பதால் உணர்வுகள் அதிகமாகும். இதனால் நீங்கள் அனுதாபத்தின் காரணமாக ஒருவருக்கு பொருளாதார உதவி செய்ய நினைக்கலாம். ஆனால் இன்று கடன் கொடுப்பதால் அது திரும்ப வருவதில் தாமதம் அல்லது சிரமம் ஏற்படலாம். நான்காம் இரவில் பயணம் அல்லது புதிய வேலையை தொடங்க வேண்டாம். இன்று ஒரு இரவு 10:52 11:45 துர்முகூர்த்தம் உள்ளது. இது எந்த ஒரு சுப காரியத்திற்கும் உகந்ததாக கருதப்படவில்லை. இந்த நேரத்தில் பயணத்தை தொடங்குவது அல்ல பாஸ்வாதம் புதிய திட்டத்தை தொடங்குவது தோல்வி அல்லது தடையை ஏற்படுத்தக்கூடும். இன்றைய நாள் நிதி ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் வெவ்வேறு தன்மைகளை கொண்டதாகவும் இருக்கும். பஞ்சாங்கத்தின்படி மார்கழி மாத கிருஷ்ணபட்ச சப்தமி திதி மற்றும் கடக ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது இன்று உணர்வுகளின் அடிப்படையில் நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. கடக ராசியில் சந்திரன் இருப்பதால் நிதி விஷயங்களில் உணர்திறன் அதிகரிக்கும். நீங்கள் அன்பானவர் ஒருவருக்காகவோ அல்லது உணர்ச்சி பூர்வமான காரணங்களுக்காகவோ செலவு செய்யலாம். ஆனால் இது பிற்காலத்தில் சமநிலையின்மையை கொண்டு வரலாம். எனவே இன்று முதலீடு அல்லது கடன் தொடர்பான எந்த முடிவையும் நன்கு யோசித்த பிறகே எடுக்கவும். காலை நேரம் சுப யோகத்தின் தாக்கத்தில் இருக்குமோ? இதனால் நிதி பரிவர்த்தனைகள் அல்லது பழைய கடன்களை வசூலிப்பதற்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கும். அதே சமயம் மதியத்திற்கு பிறகு சுக்ல யோகம் தொடங்குவதும் நிதி முன்னேற்றத்திற்கான அறிகுறிகளை காட்டுகிறது. நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் பழைய தொடர்பு ஒன்றின் மூலம் லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது அல்லது புதிய ஒப்பந்தம் கிடைக்கலாம். இருப்பினும் ராகு காலத்தில் 2:55 மாலை 4:17 எந்த ஒரு நிதி அல்லது வணிகப் பணிகளையும் தொடங்க வேண்டாம். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் குழப்பம் அல்லது தவறான முடிவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கார்த்திகை மாதம் மற்றும் செவ்வாய்க்கிழமையின் சேர்க்கை ஆற்றல் மற்றும் கடின உழைப்பின் வாய்கமாகவும் இன்று உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். எனவே பண வரவிற்காக நம்பிக்கையுடன் முயற்சி செய்யுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நாள் போனஸ், ஊக்கத்தொகை அல்லது பழைய நிலுவைத் தொகை கிடைப்பதற்கான அறிகுறியாக உள்ளது.
அதே சமயம் வணிகர்களுக்கு மதியத்திற்கு பிறகு திடீர் லாபம் அல்லது எதிர்பாராத ஆற்றல் கிடைக்க வாய்ப்புள்ளது. சர்வார்த்த சித்தி யோகம் மாலை 6:18க்கு பிறகு குறிப்பாக சுபமானது. இந்த நேரத்தில் புதிய நிதி திட்டத்தை உருவாக்குவது, முதலீடு குறித்து ஆலோசிப்பது அல்லது வணிக விரிவாக்கத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பது நீண்டகால பலன்களை தரும். அதே சமயம் ஆயில்ய நட்சத்திரம் தொடங்குவதால் யாருக்கும் பணம் கடன் கொடுப்பதையோ அல்லது உணர்ச்சி பூர்வமான காரணங்களுக்காக பொருளாதார உதவி செய்வதையோ தவிர்க்க வேண்டும். ஏனெனில் பணம் திரும்புவதில் தாமதம் ஏற்படலாம். மொத்தத்தில் இன்று நிதி விஷயங்களில் முன்னேற்றத்தையும் சமநிலையையும் கொண்டு வரும் நாள். ஆனால் நீங்கள் திட்டமிட்டு அமைதியான மனதுடன் செயல்பட வேண்டும். காலை மற்றும் அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 மதியம் 12:32 எடுக்கப்படும் நிதி முடிவுகள் லாபகரமானதாக அமையும். அதே சமயம் ராகு காலம் மற்றும் யமகண்டம் நேரத்தில் பெரிய நிதி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டாம். உணர்வுகளை விட நடைமுறை சிந்தனையுடன் முடிவெடுத்தால் இன்றைய நாள் செல்வ வளர்ச்சிக்கும் நிலைத்தன்மைக்கும் மிகவும் உகந்ததாக அமையும்.